வண்ணங்களா.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார்.
எப்போ இளையராஜா உங்களுக்குள்ள வந்தாரு சார்?
பாட்டா ஒன்பதாவது படிக்கிறப்ப வந்துட்டார்.
புத்தி சொன்னார்.
பதினாலு பதினாலு வயசு. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராஜா சார் வாய்ஸ்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப பேஸாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அலைகள் ஓய்தலை பாட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓ காதல் ஓவியம் பாடும் காவியம். எஸ்பிபி அண்ணா மாதிரிலாம் என்னை தட்டி கொடுத்து வேலை வாங்கினவங்க யாருமே இல்லை. அம்மா ஜானகி அம்மா, சுசீலா அம்மா, எஸ்பிபி அண்ணன், நம்ம அண்ணன் மனோ, எல்லாருமே இது தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்க.
ம்.
ஆனால் யாருமே தமிழை தாளாட்ட மறந்ததே கிடையாது. பச்சை மலை பூவு நீ உச்சி மலைத்தேனு குத்தங்குறை ஏது. ராஜா சார்கிட்ட நீங்கள் நினைக்கிற ஒரு எக்ஸ்ட்ரா நோட்டும் வராது, எக்ஸ்ட்ரா நோட்டு கீழே கொண்டு வர முடியாது.
ம்.
அவர் சொன்னதை கரெக்டாக பாடணும்.
Okay sir.
தாளம் தீர்மானத்தை கொண்டு வந்த ஒரே மியூசிக் டைரக்டர் இந்த உலகத்திலேயே. ஏ தந்தன தந்தன தந்தா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா. நீங்கள் இப்போ ரகுமான் சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்கிட்டலாம் ஆரம்பத்துலேருந்து பேசவே முடியாது. நீங்கள் எல்லாத்தையுமே ரைட்டிங்கில் கையெழுத்து வாங்கிட்டு தான் இது பண்ணுவார்.
ம். ம்.
ராஜா சார் உங்களை அப்படியே ஃப்ரீயாக விட்டார் இவ்வளோ வருஷமாக. அவரை ஏமாத்தினவங்க ஜாஸ்தி. அவருக்கு தெரிஞ்சது இசை மட்டும்தான், போயிட்டே இருப்பார். இந்த விமர்சனங்கள்லாம் அவரை ஒன்றும் பண்ண முடியாது. இனிக்கும் தேனே எனக்கு தானே பூவே. தேனிசை தென்றல்லாம் உண்மையிலே தேனிசை தென்றல் தான்.
ம்.
சங்கர் கணேஷ் சங்கர் கணேஷ் தான், இதில் மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனால் இவர்களெல்லாம் தாண்டி எட்டரை கோடி தமிழ் மனசுலையும் பதித்தவர் இசைஞானி இளையராஜாவை தவிர வேறு யாருன்னா இருந்தாங்கன்னா எஸ்பிபி என்ன நல்லா மிமிக்ரி பண்ணுவாங்க. ஏன் ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி. பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார், பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார். பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், அந்த பாட்டுக்கள் பல விதம்தான். பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார். பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், அந்த பாட்டுக்கள் பல விதம்தான். தாங்கடதத்தி தருகடதத்தி தலாங்குதத்தி தகுதி மிதகுஜுன தாங்கடதத்தி தருகடதத்தி தலாங்குதத்தி தகுதி மிதகுஜுன தாங்கடத தரிகடத தத்தரிகடத தரிகட தகுதி மிதகுஜுன தாங்கடத தரிகடத தத்தரிகட தத்தரிகட தகுதி மிதகுஜுனத. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அடடா! Super sir. S வணக்கம் and welcome to our channel Behind Talkies with me. நான் உங்கள் ரஃபீக். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறது சென்னை திருவல்லிக்கேணியைச் சேர்ந்த நம்மளுடைய ஜெய்சங்கர் என்கிற இளையராஜா சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷனே தேவையில்லை. உங்கள் குரலே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அறிமுகம்னு சொல்லலாம். ஸோ இந்த இளையராஜா அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு கேட்கும்போது.
சரிங்க, ஓகே.
எப்போ இளையராஜா உங்களுக்குள்ளே வந்தார் சார்?
சுமார் ஒரு ஒன்பதாவது படிக்கிறப்ப வந்துட்டார். பதினாலு பதினாலு வயசு. அப்போ ஒன்பதாவது தான் படிக்கிறேன், பதினாலு வயசு, எயிட்டி ஒன் எக்ஸாக்டாக.
ம் ம் ஸோ
வாடி என் கப்பக்கிழங்கு அந்த ஆமாம், இளையராஜா வயசு.
அப்போ இருந்தே இளையராஜா சார் வாய்ஸ் எடுப்பீங்க?
அது ஒரு எதோச்சியாக தான் இது பண்ணினேன். அந்த இளையராஜா சார் வாய்ஸ் எயிட்டி ஒனில் வாடி என் கப்பக்கிழங்கு எடுத்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலில் நான் தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினேன்.
Super sir.
ஆமாம், திருவல்லிக்கேணியில் எங்கள் ஹெச்எம் தான் சொன்னார், சரி உங்கள் பேர் இனிமேல் ஜெய்சங்கர்னே இருக்குது பரவாயில்ல, ஆனால் இளையராஜான்னு வச்சுக்கோங்க, நல்லா பாடுறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அப்போ சொன்னது தான்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் வீட்லேயே என்னை கடைக்குட்டி நான், இளையராஜா குட்டி ராஜான்னு கூப்பிடுவாங்க.
ம் ம்
ஆறாவது பையன் நான், அதனால் இளையராஜான்னு ஆகிப்போச்சு. அதுதான். அப்புறம்
ஓகே சார். அவருடைய வாய்ஸ் மட்டும் எடுப்பீங்களா இல்லை எப்படி சார்?
இன்னும் ஒரு பத்து சிங்கர்ஸினுடைய வாய்ஸு, பலதரப்பட்ட வாய்ஸ் எடுப்பேன்.
வா, யார் யார் வாய்ஸ் சார் எடுப்பீங்க?
எல்லார் வாய்ஸ் நீங்கள் சொல்கிற எந்த வாய்ஸாக இருந்தாலும் எடுப்பேன். இப்போது
ஓகே சார், சூப்பர். இப்போ இளையராஜா சார் வாய்ஸில் ரொம்ப அழகாக பாடி காமிச்சிங்க.
ஆ
இப்போ மிமிக்ரி பண்ணி நம்ம பார்த்துருப்போம் சார். பல கலைஞர்களுடைய வாய்ஸை எடுத்து மேடையில் பெர்ஃபார்ம் பண்ணி அதில் வந்து பாடி லாங்குவேஜ்லாம் காமிச்சு கிட்டத்தட்ட அந்த ஒரிஜினலே கொண்டு வருவாங்க. இந்த பாட்டில் இந்த மாதிரி மிமிக்ரி பண்ண முடியுமா சார்?
இல்லை, இப்போது அவங்கவுங்க வாய்ஸை மற்ற வாய்ஸ் பாடுறதே மிமிக்ரி மாதிரி தானே, இமிட்டேட்டிவ் ஆர்ட் தானே இது, ஆர்ட்.
ம். இமிட்டேட்டிவ் ஆர்ட். ம்.
ஆமாம், இது வந்து ஒரு ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கில் இது ஒன்று, இது ஒரு கலை.
ஓகே சார். இப்போ அந்த வாய்ஸில் பாட மட்டும் தான் முடியுமா இல்லை பேசவும் செய்யலாமா?
இல்லை, அது ஒரு சில ரொம்ப நமக்கு பிடித்தமானவர்களாக இருந்தால் அது ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி பேசலாம், அது ஒன்றும் தவறு இல்லை. ஸோ ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராஜா சார் வாய்ஸ்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப பேஸாக இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் அலைகள் ஓய்தலை பாட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நளினமாக ஒரு காதல் சாங் பாடுற அளவுக்கு அவருடைய வாய்ஸ் வந்துருச்சு.
ம் ம்
ஓ காதல் ஓவியம் பாடும் காவியம், தேன் சிந்தும் பூஞ்சோலை நம் ராஜ்யம், என்றும் ஆனந்தம் பேரின்பம் தெய்வீகம், அந்த மாதிரி பேஸில் வந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு சாங்கில் நல்ல வெரைட்டியான சாங்லாம் அந்த நேரத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்
நான் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கொடுத்த பாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா கச்சேரியில், நான் மேடை கச்சேரியில் ஒரு நண்பர் அவங்க கச்சேரியில் தான் பாடினேன்.
ம்
அப்போ வந்து நான் பேனர் ஆரம்பிக்கலை, ஆனால் பாட செஞ்சேன்.
ம்
கரட்டோரம் மூங்கில் காடு காட்டை சுத்தி வண்டு பறக்குது, வண்டு தொலைச்ச ஓட்ட வழியே காத்து அடிச்சா ஒரு சத்தம் கேக்குது, என்ன சத்தம் அது என்ன இழுக்குது ஆக மொத்தம். அப்புறம் நண்டு திரைப்படத்துல மெட்டி ஒலி காற்றோடு என் நெஞ்சை தாலாட்ட மேனி ஒரு பூவாக மெல்லிசையின் பாவாக அப்படின்ற இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் வந்தது.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த தாங்கிட தத்தி தருகிட தத்தி அப்படி அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நிறையா பாட்டு பாடியிருக்கிறார். இன்ஸ்பிரேஷன் எனக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளூட் சார்லஸ்ன்னு ஒருத்தர் அண்ணன் இருக்கார்.
ம்.
இன்னமும் ராஜா வாய்ஸ் டிட்டோவை பாடுவார்.
ஓ!
நம்ம சகோதரர் தான் அவர்.
ம்.
ஸோ அவரை பார்த்து தான் நான் ரொம்ப, அவர் ஃப்ளூட்டு வாசிச்சுக்கிட்டே ராஜா சாங்கை இன்னைக்கு வரைக்கும் டிட்டோவை பாடுவார். அவருக்கு ஒரு சிக்ஸ்டி செவன் சிக்ஸ்டி எயிட் இருக்கும்.
ம்.
பட்டு அவ்வளோ கெத்தாக பாடுவார்.
ம்.
இளையராஜா வாய்ஸ்னால் அவர் தான். சென்னை சிட்டியில் ராஜா வாய்ஸ்னால் அண்ணன் ஃப்ளூட் சார்லஸ் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவர் சொல்லுவார், ராஜா நீ இந்த ஆலோபனைலாம் நீ நல்லா பண்ணுற ராஜா அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
இந்த மாதிரி அவரெல்லாம் பார்த்து தான் நான் கொஞ்சம் இன்ஸ்பிரேஷன் ஆனேன்.
ஸோ அந்த மாடுலேஷன்ஸ்லாம் ரொம்ப அழகா சொன்னீங்க சார். இந்த முக்கியமா இந்த மாரி மெலடி சாங்ஸ்லாம் தாண்டி, இந்த வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும் அந்த பாட்டா இருக்கட்டும், இல்ல நீங்க சொன்ன மாரி வாடி என் கப்பக்கிழங்கா இருக்கட்டும், அந்த மாரி கொஞ்சம் நக்கல் நையாண்டி கலந்து பாடும்போது ராஜா சார் வாய்ஸ் கொஞ்சம் வேற மாரி இருக்கும். அப்படி ஒரு பாட்டு ஏதாவது பாடி காட்ட முடியுமா?
அதுதான் அந்த மாதிரி தான் அவருடைய வாய்ஸை டோட்டலாகவே பேஸ் வாய்ஸு, ராஜா சார் வாய்ஸ் மாதிரி ஒரு பேஸ் வாய்ஸு பாடுறது கஷ்டம்.
ம். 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 ம்.
எல்லாருமே நான் இளையராஜா வாய்ஸ் பாடுறேன், இளையராஜா வாய்ஸ் பாடுறாங்க, அது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா அந்த எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் தாளாட்டு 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 பாடி வரும் தேனூற்று அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எல்லாம் அவர் கொடுத்தது எல்லாமே மெலோடி தான். இன்றைக்கி வரைக்கும் அவர் கொடுத்த மெலோடி இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு பேசப்படும். இப்போ முரளி சாங்கில் பகல் நிலவுலேயே ஒரு பாட்டு வரும் பாருங்க, பூமாலையே தோல் சேரவான்னு. அதெல்லாம் எவர் கிரீன் சாங்.
ஜானகி கூட சேர்ந்து பாடியிருப்பாங்க. ம்.
ராஜாவுடைய மியூசிக்கு அண்ணா ராஜா இருக்கார், உண்மையிலே இசைஞானின்னா இசைஞானி தான். நூறு ஆண்டுகளுக்கான இசை இப்பயே கொடுத்துட்டார். இனி நம்மெல்லாம் வாழ்ந்து நம்ம பேர பசங்க வரைக்கும் அந்த சாங்கை இது பண்ணலாம்.
ஸோ இளையராஜா சார் இல்லாம உங்களுடைய அந்த வாய்ஸ் எடுக்கிற விஷயங்கள்ல நீங்க உங்களுடைய பெர்சனல் பெஸ்ட்டா நினைக்கக்கூடிய வாய்ஸ் யாரோடது சார்?
எஸ்பிபி அண்ணா அதை எடுப்பேன். எஸ்பிபி அண்ணாலாம் எனக்கு ரொம்ப க்ளோஸு, நெருங்கிய நட்பு வட்டாரம்.
ஓகே.
எஸ்பிபி அண்ணா மாதிரிலாம் என்னை தட்டி கொடுத்து வேலை வாங்கினவங்க யாருமே இல்லை.
ஸோ பின்னணி பாடகர் அப்படின்னாலே இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வரைக்கும் வந்து நிலைச்சு நிக்கிற ஞாபகம் இருக்கிற வாய்ஸ் அப்படின்னா அது எஸ்பிபி சார் அவரோடது தான்.
எஸ்பிபி சார் வாய்ஸ். ஆ ஆ எஸ்பிபி சார் வாய்ஸ்ன்னா பார்த்தீங்கன்னா பொட்டு வைத்த நிலவோ அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருக்கீங்களா?
அவருடைய வாய்ஸ்ல ஏதாவது சாங் பாட முடியுமா சார்? ம். தெரியும் சார். பழைய பாட்டு. செவன்டீஸ்ல வந்த சாங் அது.
ஆமாம், அவ்வளோ அழுத்தம் திருத்தமாக.
ம். ஃபர்ஸ்ட் சாங்கான அந்த ஆயிரம் நிலவே வாங்கே ரொம்ப ப- அழகா பாடியிருப்பாரு சார்.
ஆயிரம் நிலவே தான் அண்ணன் ஃபஸ்ட்டு பாடினது. அதில் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யங்காக இருக்கும்.
ஆமா சார் தெரியும். யங்கா இருக்கும்.
இதழோரம் சுவை தேட புது பாடல் விழிப்பாட பாட ஆயிரம் நிலவேவா ஓராயிரம் நிலவேவா அப்படின்னு பாடியிருப்பாங்க. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். இப்படிதான் இருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா, சம்சாரம் என்பது வீணை, சந்தோஷம் என்பது ராகம், சலனங்கள் அதில் இல்லை, மனம் குணம் உண்டான முல்லை அப்படின்னு ரொம்ப அதாவது வார்த்தைகள் தான் முக்கியம். ப்ரொனன்சியேஷன் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். இது ஏன் சொல்கிறேன்னா, அண்ணன் வந்து வேற்று மொழிக்காரங்க, தெலுங்கு பேஸ்டு தெலுங்கு.
ம். சரிங்க. ம்.
ஆனால் தெலுங்குலே எழுதி வச்சு பாடினாலும் அந்த தமிழை சிறப்பிக்க தவறுனதே இல்லை.
ம்.
எம் எஸ் விஸ்வநாதன் மலையாளி, தவறுனதே கிடையாது. தமிழை தாளாட்ட தவறுனதே கிடையாது. பாடகர் டிஎம்எஸ் ஒரு சௌராஷ்டிரா, தமிழை தாளாட்டினது தவறே கிடையாது.
ம்.
தென்னை இளம் கீற்றினிலே தென்னை இளம் கீற்றினிலே தாளாட்டும் தென்றலது அப்படின்னு ரொம்ப கிளியராக இருக்கும் வாய்ஸ். டிஎம்எஸ் மாதிரிலாம் ஒரு லெஜெண்ட்ரி வாழ்ந்த காலத்தில் நாங்கள்லாம், நீங்களாம், நீங்கள் ஆமாம் நீங்களும் இருக்கீங்க, பட் நாங்களாம் அவரை இசையை அப்படி ரசித்து தான் இன்றைக்கி ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் வந்திருக்கோம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி டிஎம்எஸ் ஐயாவும் எல்லாருமே, நம்ம அம்மா ஜானகி அம்மா, சுசீலா அம்மா, எஸ்பிபி அண்ணன், நம்ம அண்ணன் மனோ, எல்லாருமே தெ தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்க.
ம். ம்.
ஆனால் யாருமே தமிழை தாளாட்ட மறந்ததே கிடையாது. அவங்களுடைய பங்களிப்பு இல்லைன்னா தமிழ் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குமாங்கிறது கூட எனக்கு ஐயப்பாடு தான்.
ஸோ எஸ்பிபி சாருடைய வாய்ஸ் பற்றி அழகாக வந்து ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப அழகாக சொன்னீங்க.
சரி,
எனக்கு முக்கியமாக அந்த ப்ரொனன்சியேஷன் அப்படின்றதெல்லாம் தாண்டி சாங்கில் அவர் கொடுக்கக்கூடிய அந்த இம்ப்ரூவேஷன்ஸ், அந்த இம்ப்ரவைசேஷன்ஸ், அந்த சாங்கை போகிற போக்கில் டெவலப் பண்ணுறது, சிரிக்கிறது, குறும்பு பண்ணுறது.
ஆமாம் ஆமாம், நடு நடுவில் செய்வார் அதெல்லாம். இளைய நிலா பொழிகிறதே இதயம் வரை நனைகிறதே, உலா போகும் மேகம் கனா காணுமே விழா காணுமே வானமே. வார்த்தைகள் சுத்தமாக இருக்கும். பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு குத்தங்கொரை ஏது. இது வந்து இந்த ஸ்லாங், மதுரை அந்த மாதிரி குத்தங்குறைங்கிறது ஒவ்வொரு ஸ்லாங் இருக்குது.
ம்.
இப்போ சென்னை தமிழ் வேறு, இது வந்து அந்த பக்கம் அந்த ஊர் நாட்டு பக்கம் பேசுறது.
ம். ம்.
குத்தங்கொரை ஏது நீ நந்தவனத்தேரு, அழகே அழகே பொன்னுமணி, அந்த அழகே லா லூ தான் கரெக்டாக அந்த ப்ரொனன்சியேஷன் அப்படி. இதில் ஜேசாசனனுக்கு கொஞ்சம் அந்த லா லூ கொஞ்சம் இதுவாக இருக்கும். பட் அவரும் நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன் ஸ்டேஜிலே சொல்லிட்டார்.
ம்.
நான் ஏதோ தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கரெக்ட் பண்ணி கொடுத்தாரு.
ம். ம். ம்.
ஒரு சின்ன தவறு நடக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்மளை போய் திடீர்னு நீங்கள் தெலுங்குலையோ கர்நாடகத்தில் பாட சொன்னால் முடியாது நம்மளால்.
ம்.
ஸோ நம்ம பாஷையில் எழுதி வச்சு அந்த வேர்ட்ஸ் கூட பாடலாம். ஆனால் அதனுடைய நெளிவு சுழிவு தெரியணும்ல.
ம். கண்டிப்பா சார்.
இதெல்லாம் இவங்கெல்லாம் அப்படியே பரம்பரையாக ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக.
ஸோ நீங்க சொன்னீங்க எஸ்பிபி சார் வந்து அந்த ஊர் ஸ்லாங்ல எழுதி கொடுக்கும்போது அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி பாடுவார்னு.
ஆமாம் ஆமாம்
சென்னை ஸ்லாங் சொல்லியிருந்தீங்க சார். அபூர்வ சகோதரர்கள் படத்துல அண்ணாத்த ஆடுறார், அந்த சென்னை ஸ்லாங்ல பயங்கரமா பாடிருப்பாரு சார்.
ஆ அது ஆமாம். அது வந்து எப்படின்னா ஈடுபாடு தான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. கமலஹாசன், இளையராஜா, வாலி இவங்கெல்லாம் ஒரு பெரிய காம்பினேஷன்.
ம்.
அதனால் கேஷுவலாக வந்துடும். அப்போ இளையராஜா விடவே மாட்டார்.
ம். ம்.
நீங்கள் என்ன நினச்சிங்க, ராஜா சார்கிட்ட பாடணுன்னா இந்த ஜென்மத்தில் அவங்களுடைய எவ்வளோ பெரிய சிங்கராக இருந்தாலும் அவங்களுடைய என்ன சொல்கிறது,
ம். பிறவி பலன் அடைஞ்ச மாதிரி.
பிறவி பலன்.
ம்.
கரெக்டாக சொன்னீங்க, பிறவி பலன் அடைஞ்சது தான் கணக்கு, வேறு ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
ராஜா சார்கிட்ட நீங்கள் நினைக்கிற ஒரு எக்ஸ்ட்ரா நோட்டும் வராது, எக்ஸ்ட்ரா நோட்டு கீழே கொண்டு வர முடியாது.
ம். Okay sir.
அவர் சொன்னதை கரெக்டாக பாடணும். தாளம் தீர்மானத்தை கொண்டு வந்த ஒரே மியூசிக் டைரக்டர் இந்த உலகத்திலேயே இசைஞானி தவிர வேறு யாருமே இல்லை.
ம்.
தீர்மானம்னு ஒன்று இருக்கும், அதில் முடிக்கிறதுல அதில் அது அந்த ஒரு நோட்டு தவறவே தவறாது, bgm தவறவே தவறாது. அதனால தான் அவர் இசைஞானி.
Okay sir. இப்போ வரைக்குமே அவர் இசைஞானி தான். இப்போ வரைக்குமே இசை கடவுள் அப்படின்னு தான் கொண்டாடிட்டு இருக்கோம்.
ஆம்
இப்போ ரீசெண்டாக கூட விடுதலை, விடுதலை டூ படங்கள் எல்லாம் அவரோட குரல்ல வந்து நம்ம பாடல்கள் கேட்கிறோம். தினம் தினமும் ஓ நினப்பு சாங்கா இருக்கட்டும். இப்போ இப்போ இருக்கக்கூடிய அவருடைய வாய்ஸ் உங்களால் எடுக்க முடியுமா சார்?
அதே தான் எல்லாமே அவருடைய அதே மெலடி தான், அதே பேஸு தான்.
ம். ம். ம்.
தாரே நன்னா அதே தான். அந்த சாங் தானே சொல்கிறீங்க, வழி நெடுக காட்டு மல்லி, எல்லாம் ஒரே இதுதான்.
ஆமாம் சார். ம். ம்.
ஏ தந்தன தந்தன தந்தா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கீடாகுமா, பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா. எங்க போய் பாடுறாரு? மலேசியால போய் பாடுறாரு. அடுத்த நாட்டை போய் இந்த ஊருக்கு வந்ததே வேஸ்ட்டுன்ற மாதிரி ஆகுது இல்லை.
ம். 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 ம்.
என் நாட்டை மாதிரி ஒரு நாடு உலகத்திலே இல்லைங்கிறது எங்கே போய் மலேசியாவில் ஷூட் பண்ணுறப்போ அந்த பாட்டு போடுறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ராமராஜனுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாட்டு அவ்வளோ அருமையாக அமைஞ்சது. ராஜா சார் வாய்ஸ் என்றைக்குமே எவர் கிரீன்.
ஓ.
எப்படி எவர் கிரீன் சாங் வந்து எஸ்பிபி அண்ணன் ஆடுது, அதே மாதிரி ராஜா சார் வாய்ஸும் எவர் கிரீன்.
ம்.
என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, இந்த பேஸில் போகணும்.
ம்.
வாழ்க்கை ஒரு கனவு தானையா சாமி, ஒன்றை உந்தன் மனம் கேட்டது அந்த அந்த இந்த நானே அப்படி வரும். எல்லாமே பேஸ் சாங் தான். ராஜாவோட வாய்ஸு நிறைய, அவர் வந்து சிக்ஸ் எயிட் நிறையா பண்ணல, பட் டூ ஃபோர் நிறைய பண்ணியிருக்கார். டூ ஃபோர் சாங்ஸ்னு பார்த்தீங்கன்னா ராஜா சார் பிச்சு பெடல் எடுத்திருக்கிறார்.
Okay sir. அவங்க குரல்கள் அப்படியே தத்ரூபமா கொண்டு வரத தாண்டி சார், அதற்கு முதல்ல அந்த இசை ஞானம் இருக்கணும். அந்த சந்தம் பிடிக்கிறது, அத அழகா பாடுறது. உங்களுக்குள்ள ஒரு திறமையான கண்டறியப்படாத பாடகர் ஒருத்தர் இருக்கார் போலயே சார்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, எல்லாம் இறைவன் அருளால் தான் எல்லாம் நடக்குது. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் இப்படியெல்லாம் நீங்கள் பாடலைன்னா ஸ்டேஜ் ஏறி பாட முடியாது. இவ்வளோ நல்லா பாடுறேன்னு சொல்லி என்னாலே நானே இதை ரெகக்னைஸ் பண்ண முடியாது.
ம்.
என்னமோ கரெக்டாக பாடுற மாதிரி எனக்கு ஒரு தோணுது, மக்கள் வரவேற்பு கொடுக்குறாங்க, அதை தான் நினச்சி போயிட்டே இருக்கணும்.
ம். Okay sir.
But இந்த குரல் கொடுத்தது ஆண்டவனுக்கு நன்றி சொல்லிட்டு போயிட்டுருக்கோம்.
நெறைய மேடை நிகழ்ச்சிகள் நீங்க வந்து பண்ணியிருக்கீங்க. அந்த வகையில இசைஞானி இளையராஜா அவர்கள் கூட சேர்ந்து வேல பார்த்த அனுபவத்த பகிர்ந்துக்க முடியுமா?
எக்கச்சக்கம். ஆமாம், அது என்னுடைய குருநாதர் வந்து கடம் நாகராஜ ராவ்னு ட்ரிப்ளிகேனில் எனக்கு சங்கீதம் சொல்லி கொடுத்தவர்.
ம். ம்.
பட் அவர் தான் வந்து ராஜா சார்கிட்ட கடம் வாசித்தார்.
ம்.
கடம் அவர் தான் ராஜா சாருக்கு எல்லா சங்கீத படங்களுக்கும் இல்லை கடம் பச்சை மலை பூவுலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடசிங்கார்னு ஒன்று வரும், எல்லாமே அவங்க தான் வாசித்தவங்க.
ம். ம்.
அப்போ என்னுடைய குருநாதர் நம்ம வருஷம் வருஷம் ராஜா சார் இந்த குழு வைப்பாங்க ஒம்பது நாள், அவர் வீட்டுக்கு தொடர்ந்து போவேன்.
ம். ம்.
வருஷம் வருஷம் ஒம்பது நாளும் போவோம்.
ம்.
அப்போ அங்கே போய் நான் ராஜா சார் பழக்கம் எனக்கு அறிமுகப்படுத்தி விட்டார்.
ம்.
அவர் ராஜா சார் சொல்கிறாரு, இளையராஜா உங்கள் பேர் தாங்க அப்படின்றாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏன் ஏன் இளையராஜான்னு பேர் வைக்கிறீங்க, பெரிய ராஜான்னு வச்சுக்கோங்க, இளையராஜான்னு வச்சு நானே படுற பாடு தெரியல உங்களுக்கு அப்படின்னு தமாசா ரொம்ப அருமையாக பேசுவார்.
ம். ம். ஓகே. நீங்க பல வருஷங்கள் அவரோட சேர்ந்து வேல பார்த்த அனுபவத்துல நான் கேட்கிறேன். இளையராஜா அவர்களுடைய மேடை நிகழ்ச்சிகள் நம்ம பார்க்கிறோம். ஒரு சின்ன தப்பு வந்தா கூட டக்குன்னு முகம் காமிச்சிருவாரு, இல்ல கோவப்பட்டுருவாரு.
அது
அ இயல்பாகவே மனுஷன் வந்து வேல பார்க்கிற விஷயத்துல ரொம்பவே கோவப்படுவார் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதைத்தான் சொல்கிறேன் உங்களுக்கு, அவரை மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்ட் யாருமே கிடையாது.
ம். ம்.
நீங்கள் மேடையில் பாடுறது கூட அலோவ் பண்ண மாட்டார், எக்ஸ்ட்ரா நோட்டு பாட முடியாது.
ம்.
அது எஸ்பிபி அண்ணன் ஒருவரை தவிர மீதி யாராக இருந்தாலும் விட மாட்டார்.
அவர் ஆமா. இளையராஜா அங்க பாருங்க, இங்க பாருங்கன்னு விளையாடிட்டே இங்க ஏதாவது பண்ணிடுவாரு.
ஆமாம், எஸ்பிபி அண்ணனை தவிர வேறு யாரும் அந்த மாதிரி செய்ய முடியாது.
ம்.
ஆனாலப்பட்ட மனோ, ஹரிகரன் எல்லாருமே, அவ சித்ராம்மா எல்லாருமே அவர் சொன்னதை கரெக்டாக அந்த ஸ்டேஜில் என்ன சிங்கிங் அங்கே வந்து ரெக்கார்டிங்கில் என்ன பண்ணாங்களோ அதே தான் இருக்கணும்.
ம். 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 ம்.
ஸ்டேஜில் அவர் இல்லாமல் வேற எங்கன்னா இருந்து அப்படி இப்போ ரசித்தாருன்னா, ராஜா எழுபத்தஞ்சுன்னு ஒன்று ஒரு ப்ரோக்ராம் வரப்போ அப்படி வர்றப்போ அவர் ரசிப்பார்.
தெரியும் சார். ஞாபகம் இருக்கு.
ரசிக்கிறப்போ எஸ்பிபி என்ன ஃபுல்லாக ஸ்டேஜை டேக் ஓவர் பண்ணிக்குவாங்க.
ஓன் பண்ணிப்பாரு. ம்.
பண்ணிக்கிட்டு நல்லா கலகலகலன்னு போவோம். எஸ்பிபி என்ன, மனோ என்ன, எல்லாம் நல்ல ரொம்ப காமெடி மனோ அண்ணன்கிட்ட தான் பேசுவார்.
ம்.
இவங்களாவது வாடா போடான்னு பேசிக்குவாங்க ராஜா சாரும் எஸ்பிபியும்.
ம். ம்.
மனோ ரொம்ப இசைஞானிகிட்ட ரொம்ப நிறைய பாட்டு பாடிட்டார்.
ம். ம்.
எஸ்பிபி அண்ணனோட ஜாஸ்தி பாடியிருப்பார்னு நினைக்கிறேன். I think, எனக்கு தெரியல சரியா. பட் எதுவாக இருந்தாலும் என்னடா டே மனோ அப்படின்னா போதும், ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னுவார். என்னடா குண்டா அண்ணா நான் ரொம்ப டயட்டில் இருக்கேண்ணா அப்படி இப்படின்னு ரொம்ப காமெடியாக பேசிக்குவாங்க.
<chuckles> Okay sir. S P B அவர்களுடைய பங்கெடுத்துக்கிட்ட மேடை நிகழ்ச்சிகள்ல மறக்க முடியாத அனுபவம்னா எத சொல்லுவீங்க?
இப்போது நான் ஒரு துண்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கூட என்னால் திரும்பி பாட முடியாது.
ம்.
அவர் எங்களுடைய ஸ்பான்சர் அப்போல்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஸ் இருப்பாங்க கச்சேரிகளுக்கு.
ம்.
அவங்க டைரெக்டாகவே ஒரு ஒரு என்ன ஐஸ்கிரீம் கம்பெனின்னு தெரியல, அவங்க வந்து ஒரு கசாட்டா பால் கொடுத்தாங்க, ஒரு கூடையில் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
அதை எஸ்பி மேனனுக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப உயிர்.
ம்.
உடனே ஏ ராஜா பார்த்துக்க நான் உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு கச டப்பால் உள்ளே வாங்கிட்டு போனவர் தான்.
ம்.
ஆஃப் அன் அவர் வெளியிலே வரல.
<chuckles>
வந்துட்டு கூட ஆயிரம் நிலைவாவா பாடினார்.
ம்.
அப்போ வந்து இந்த பாட்டை என்ன பாட சொல்லிட்டு போனார்? சங்கரா நாத சரீரா பரா வேத விகாரா ஜீவேஸ்வரா அப்படின்னு அந்த பாட்டு நான் பாடினேன்.
ம்.
அதனால் சில பாட்டுக்கெல்லாம் என்னை பாட்டு விட்டு ரசிப்பார், கட்டி பிடிப்பார். அதாவது தோள் மேலே கை போட்டு ஜூனியர் இளையராஜானா நீ தான்டா டேய் வாடா வாடா அப்படின்னு சொல்லி ரொம்ப என்கரேஜ் பண்ணுவார்.
ம். ம்.
எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பார். சின்ன பசங்களாக இருந்தாலும் வாங்க தம்பி போங்க தம்பின்னுவார். நல்லா பழகுனதுக்கு அப்புறம் தான் ஏதாவது வாடா படவா அப்படின்னுவார்.
ம்.
அது வரைக்கும் சின்ன பசங்களை வாங்க தம்பி சொல்லுங்கள் தம்பி அப்படி தான் பேசுவார்.
Okay sir.
மனிதர், அதான் இவங்கெல்லாம் மனிதருள் மாணிக்கம். அவங்க இல்லைன்னா கூட இன்றைக்கி பேசுகிறோம் பாருங்க, அதுதான்.
ம்.
ஏன்னா அப்படி மரியாதை கொடுக்கணும்ல, சின்னவங்களுக்கும் மரியாதை கொடுக்கணும்னு அந்த கான்செப்ட் தெரியுது இல்லை, அது அவர் தான் மனிதருள் மாணிக்கம்.
ம். ம்.
ம்
காலத்துக்கும் கொண்டாடப்பட வேண்டிய கூட்டணி இளையராஜா எஸ்பிபி அவர்களுடைய கூட்டணி.
உண்மை உண்மை,
ஸோ எஸ்பிபி அவர்கள் மேடையில் இளையராஜா அவர்களுடைய பாடல்களை எடுத்து பாடிட்டே இருக்கார் அப்படின்றதுனால ஒரு சின்ன காப்பிரைட் இஷ்யூ வந்து கடைசி வரைக்குமே பேசாமல் இருந்தாங்க. அப்புறம் எஸ்பிபி அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமா இளையராஜா அவ்வளோ வேதனையாக வீடியோலாம் வெளியிட்டிருந்தாங்க.
நிச்சயமா நிச்சயம்.
நீங்கள் அந்த டைம்லலாம் கூட இருந்தீங்களா சார்?
இருந்தேன் இருந்தேன் இல்லை, அது அப்புறம் ஒரு சொன்னார், அதுக்கப்புறம் அது வந்து ஒரு மாதிரி இல்லை வேணாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்துடுச்சு. ஏன்னா அவரும் ஒரு படுத்த படுக்கையானதில் ரொம்ப மனம் அவருக்கு இதாயிடுச்சு.
ம்.
என்னடா ஒரு ஐம்பது வருஷம் நம்ம கூடவே இருந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிபி மேலே தனி பாசம் உண்டு இளையராஜாவுக்கும்.
கண்டிப்பாக சார். அது தெரியும் சார்.
இளையராஜா மாதிரி பாசம் இளையராஜா மாதிரி எஸ்பிபி அண்ணன் மேலே வச்சவங்க யாருமே இருக்க முடியாது. அப்புறம் தனியாக கூப்பிட்டு இது பண்ணிட்டார். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசி தீர்த்துக்கிட்டாங்க. ஒன்றும் இந்த ஐ
ஆனால் எங்களுக்கே வருத்தம் அதுதான் சார். நாங்களே பார்க்குறோம் அவ்வளோக்கு அவ்வளோ பாசமாக இருப்பாங்க, அவ்வளோ நண்பர்கள். பட் தன்னுடைய சொந்த நண்பனே தன்னுடைய பாடலை பாடக்கூடாதுன்ற அளவுக்கு போயிருக்க வேணாமோ அப்படின்னு.
அது ஒன்றும் இல்லைங்க, ஐபிஆர்எஸ்ன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி தான் அவர் கேட்டார், வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ கூட நாங்கள்லாம் இவ்வளோ கச்சேரி பண்ணுறோம், எங்ககிட்ட ஒரு காசு கேட்கலையே, நீ ப்ரோக்ராமாக பண்ணுன்னா எனக்கு கொஞ்சம் கொடுன்னு தான் கேட்குறாரு.
ம். ம்.
அதுவும் அவருக்கு இல்லைங்க, இளையராஜாவுக்கே நேராக போயிடாது.
ம். ம். ம்.
அந்த அமைப்பு ஐபிஆர்எஸ்னுடைய அமைப்பின் விதிப்படி பாடலுக்கு யார் ப்ரொடியூசர் அவங்களுக்கெல்லாம் போகும்.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் கொடுத்தது போக தான் ஒரு அஞ்சு பர்சன்ட்டோ பத்து பர்சன்ட்டோ எடுப்பார் அண்ணன். அவருக்கு அந்த ரைட்ஸ் உண்டு.
ம்.
குழந்தைய பெற்று எடுக்கிறவர் இல்லை அவர்.
ம்.
ப்ரொடியூசர் காசை கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் பாட்டு இயற்றுறது அவர் தானே.
ம்.
அவர் அந்த குழந்தைக்கு உரிமை கொண்டாடுறதுக்கு அவருக்கு ரைட்ஸ் உண்டு. இது ஐபிஆர்எஸ் விதிப்படி. நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படிலாம் பண்ணக்கூடாது தப்பு இப்படின்னு, அதெல்லாம் இல்லை. நீங்கள் இப்போ ரகுமான் சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்கிட்டலாம் ஆரம்பத்துலேருந்து பேசவே முடியாது. நீங்கள் எல்லாத்தையுமே ரைட்டிங்கில் கையெழுத்து வாங்கிட்டு தான் இது பண்ணுவார்.
ம். ம்.
ராஜா சார் உங்களை அப்படியே ஃப்ரீயாக விட்டார் இவ்வளோ வருஷமாக. அவரை ஏமாற்றினவங்க ஜாஸ்தி இந்த உலகத்தில், அவரை ஏமாற்றினவங்க ரொம்ப ஜாஸ்தி. அதனுடைய தாக்கம் தான் அவர் அன்றைக்கி சுதாரிச்சு இதை பண்ணிகிட்ருக்கார்.
இப்போ சுதாரிச்சு ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறீங்க.
பட் இப்போ கூட அதை செய்கிறது அவருக்காக அல்ல, எல்லாம் அந்த ப்ரொடியூசருடைய குடும்பத்துக்கு தான், தயாரிப்பாளர் குடும்பத்துக்கு தான்.
ஓகே. ம்.
இதுதான் உண்மை. இது எல்லாருமே புரியாமல் ஏதோ பேசுகிறாங்க. அதனால் நான் ஃபேஸ்புக்கு பக்கமே போகிறதில்ல. நாம் எதனா ஒரு கருத்து போட்டால் திருப்பி தப்பு தப்பாக போடுற கருத்துக்கள் தான் ஜாஸ்தியாக வருது. அதனால் நான் ஃபேஸ்புக்கு பக்கமே போகிறதில்ல.
ஓகே சார். இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தில் கண்மணி அன்போடு காதலன் பாட்டை யூஸ் பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
அந்த டைமில் என்ன பிரச்சனையாச்சுன்னு நான் சொல்கிறேன். தயாரிப்பாளர் குணா படத்தினுடைய தயாரிப்பாளர்கிட்ட மஞ்சுமல் பாய்ஸ் படக்குழுவினர் வந்து ரைட்ஸ் வாங்கிட்டாங்க. ரைட்ஸ் வாங்கி தான் அந்த பாடலை வந்து படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. பட் இளையராஜா சார் வந்து கேட்கும்போது இங்கே ஒரு சின்ன கிளாஷ் ஆச்சு. நாங்கள் இப்போ ப்ரொடக்ஷனில் கேட்குறதா ராஜா சார் கிட்ட கேட்குறதா அப்படின்னு. இப்போ ராஜா சார் கிட்ட கேட்டால் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து கண்டிப்பாக சண்டைக்கு வருவாங்க. ஏன்னா நாங்கள் தான் அந்த படத்தினுடைய ஆடியோ ரைட்ஸை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி. கோர்ட்டில் ஃபைனலாக என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் வாங்கின சம்பளத்துக்கு தான் வந்து பாடல் ஏற்றிருக்கீங்க, அந்த பாடலுக்கான கம்ப்ளீட் உரிமையை நீங்கள் கோர முடியாது, இன்னொருத்தர் கேட்கும்போது தரவும் முடியாது. இப்போ உங்களை மாதிரியே சிங்கர்ஸோ அல்லது பாடல் வரிகளை எழுதினவங்களோ வந்தாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு. அந்த வகையில் என் இனிய பொன்னிலாவே பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டை யுவன் சங்கர் ராஜா யூஸ் பண்ணுறதுக்கு இளையராஜா அவர்கள் பெர்மிஷன் கொடுத்திருந்தாரு. அப்படிலாம் நீங்களா கொடுக்க முடியாது அப்படின்ற லெவலுக்கு இப்போ கோர்ட் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதுதான் சொல்கிறேனே, எல்லாம் ஒரு மனசு ரீதியாக எல்லாமே ஒரு சின்ன கிளா கிளாரிஃபிகேஷன் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. இப்போ ப்ரொடியூசர்கிட்ட கேட்கணுமா, ராஜா சார்கிட்ட கேட்கணுமா? ஓ, எனக்கு தெரிஞ்சு கோர்ட்டு சொல்லுது சொல்லலை அதெல்லாம் விஷயம் வேறு. இந்த குழந்தைய தத்தெடுத்து அதை அதாவது உருவாக்கினவர் பெத்தெடுத்தவர் அவர் தான்.
பெத்தெடுக்கிறது. ம். ம்.
அவருக்கு தான் ஃபஸ்ட்டு ரைட்ஸ் இருக்குது. ஐபிஆர்எஸ் முறைப்படி தான். இதை கோர்ட் என்ன சொல்கிறது?
ம்.
ஐபிஆர்எஸ் முறைப்படி ராஜா சார் தான் ஃபஸ்ட்டு, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ம்.
ஸோ ப்ரொடியூசர் மூலமாக அதை விட்டு கேட்டிருக்கலாம்.
ம்.
அவங்க இது பண்ணாங்க, அப்புறம் சரியாக போச்சு எல்லா பிரச்சனைகளும். இப்படி தான் ஏதாவது ஒன்று சொல்லி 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 இன்றைக்கி கண்டென்ட் தேவை எல்லாருக்கும், ஏதாவது ஒரு வைரலாக போகணும், அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது.
ம்.
ராஜா சார் இதெல்லாம் எதை பற்றியும் யோசிக்க மாட்டார்.
இல்லை சார், அவர் மேலே இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுப்போம் அப்படின்றதுனால தான் கேட்குறேன்.
இல்லை இல்லை உண்மைதான். அது விமர்சனங்களை பற்றி அவர் கவலையே பட மாட்டார். அவருக்கு தெரிஞ்சது இசை மட்டும்தான், போயிட்டே இருப்பார். இந்த விமர்சனங்கள்லாம் அவரை ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம்,
எஸ்பிபி ஐயா அவர்கள் கூட வந்து இவ்வளோ வருஷங்கள் பயணிச்சிருக்கீங்க. அவருடைய இழப்பு உங்களை எந்த அளவுக்கு பாதிச்சது சார்?
ரொம்ப ரொம்ப பாதிச்சு. மூணு நாளாக சாப்பிடல நான், த்ரீ டேஸ்.
ம்.
ஏன்னா அந்த டைம் கோவிட் டைம் வேறு, யாருமே அலோடு கிடையாது. ஆனால் அப்படி இருந்து கூட அவ்வளோ கும்பல் வந்துச்சு. ஒரு எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு லட்சம் பேர் அந்த அடக்கம் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ கோவிடு எல்லோரும் கம்பல்சரியாக இது பண்ணணும்.
ம்.
அப்படி ஒரு மூணு நாளாக சாப்பிடாம இருந்தேன். அண்ணனுடைய ஏக்கம் என்னை அப்படி வாட்டிடுச்சு. அந்த மாதிரி உயிரை கொடுத்து, அதாவது பழக இனிமையான ஒரு ஆள், யாரையும் மனசு நோகும்படி பேசி நான் பார்த்ததே இல்லை இந்த முப்பத்தைந்து ஆண்டுகள்கிட்ட அவரோட பழகுறதில்ல.
ம்.
அப்படி யாரையும் அவர் பேசவே மாட்டார். எல்லாரையும் மரியாதை கூப்பிடுவார். அது கனிந்து இசையானதே, குயில் மகளின் குரலானதே, எனது மனம் படகானதே, இளம் பளிங்கு நகம் சேர்த்ததே, நிலவு அதில் முகம் பார்த்ததே, இனிக்கும் தேனே எனக்கு தானே பூவே. என்ன எவர் கிரீன் சாங்கு, எவர் எவர் கிரீன் சாங் இதெல்லாம் முடியாதுங்க.
பூவே செம்பூவே பாட்டுமே கூஸ்பம்ப்ஸ் ஆகுது. இங்கேயும் அப்படிதான் சார் இருக்கு. ம்.
அந்த காலத்து சிங்கர் ஒரு ஒரு டிஎம்எஸ் ஐயாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இசையை கட்டி போட்டது ஞானியை தவிர மீதி எல்லாம் மியூசிக் டைரக்டர்லாம் இல்லைன்னு சொல்ல, எல்லாம் அவங்கவுங்க பங்குக்கு பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
ம். சங்கர் கணேஷ் இருந்தாரு.
எல்லாம் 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 சங்கர் கணேஷ் அண்ணன், தேனிசை தென்றல் தேவா அண்ணன், உண்மையிலே சொல்கிறேன், உண்மையிலே தேனிசை தென்றல் தான் அண்ணன்லாம்.
ம். ம்.
தேனிசை தென்றல்லாம் உண்மையிலே தேனிசை தென்றல் தான்.
ம்.
சங்கர் கணேஷ் சங்கர் கணேஷ் தான், இதில் மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனால் இவர்களெல்லாம் தாண்டி மக்கள் மனசில் எட்டரை எட்டரை கோடி தமிழ் மனசுலையும் பதித்தவர் இசைஞானி இளையராஜாவை தவிர வேறு யாருன்னா இருந்தாங்கன்னா அது மிகப்பெரிய விஷயம்தான் நான் சொல்லுவேன்.
ம்.
நான் மறுபடியும் சொல்கிறேன், யாரும் இறைச்சி குறைச்சி எடை போடலை.
ம்.
எல்லாம் தேனிசை தென்றல் தேவா அண்ணன் பாட்டெல்லாம் பிரமாதம். அதே மாதிரி சங்கர் கணேஷ் அண்ணன், எனக்கு கணேஷ் அண்ணன் ரொம்ப நல்ல பழக்கம்.
ம். ம்.
அவரும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக பழக்கம்.
ம்.
குறையெல்லாம் சொல்லலை, இதையெல்லாம் தாண்டி
ம். இவர் ஏதோ சம்திங் ஒரு மேஜிக் பண்ணாரு.
அவ்வளோதான்.
ம்.
ஒரு பாடல்னா உள்ளத்தை வருடணும், அது ஞானி வேலை மட்டும்தான் முடியும்.
ம். Okay sir. S P B sir வந்து அவர் பாடுறதே வேற மாரி தான் இருக்கும். அதுவும் ரஜினி சாரோட இன்ட்ரோ சாங்ஸ் பாடும்போது அந்த என்து அந்த உற்சாகம், ஃபயர் வேற மாரி இருக்குமே சார்.
இருக்கும். அவரு இப்போ பார்த்தீங்கன்னா, ஏன் ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி அப்படின்ற ஒரு இந்த வாய்ஸு கிரேசி வாய்ஸ்லையும் பாடுவார்.
ம். ம்.
ஆட்டம் போடடி ஓ ஓ ஓ பாட்டு பாடடி இப்படியும் பாடுவார். அந்த ஃபுல் சாங்கும் அவர் தான்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அவருடைய பேஸ் வாய்ஸ் வந்துடும், டிஃப்ரெண்ட்டான வாய்ஸில் பாடுவார்.
ம்.
இன்னும் கேட்டிங்கன்னா எஸ்பிபி என்ன நல்லா மிமிக்ரி பண்ணுவாங்க.
ஆ தெரியும். நெறைய இடங்கள்ல பண்ணி பார்த்துருக்கோம் நம்ம.
ஆமாம், நல்லா மிமிக்ரி பண்ணுவாங்க.
யார் வாய்ஸ் பண்ணி நீங்க பார்த்துருக்கீங்க?
இல்லை, அவரு ஆக்சுவலாக வாய்ஸ் பண்ண மாட்டார். இந்த குருவி சவுண்டு அது இதெல்லாம் அந்த இந்த படத்தில் வருது பாருங்கள், கமலஹாசன் படத்தில் ஒரு பாட்டு கடவுள் இந்த விதத்துக்கு அவரே ஃபுல்லாக தெலுங்குலலாம் பண்ணுவார், நிறைய பண்ணுவார்.
ம். கடவுள் அமைத்து வைத்த மேடை அப்படின்ட்டு. அப்பா!
அதே மாதிரி ரொம்ப எந்த சாங்கையுமே ஒரு இதுவாகவே எடுத்துக்க மாட்டார், கேஷுவலாக பண்ணிட்டு போயிடுவார்.
ஆமா. மேடையிலேயே அப்படிதான் இருக்கும்.
மாதிரி கேஷுவலாக பண்ணிட்டு போயிடுவார். அது இன்னும் எவ்வளவோ சாங்ஸ் இருக்குது. நீங்கள் சரியாக சில ஞாபகங்கள் வரலையே தவிர என்ன அண்ணன் பண்ணின பாடல்களில் நிறைய நான் கேட்டிருக்கேன், நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. அதுலேயும் நம்ம கலந்துக்கிட்டதுனால அவருடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.